ஈரான் ஹெலி விபத்து, தளவாட சிக்கல்களால் விசாரணையில் உதவ முடியவில்லை அமெரிக்கா. அமெரிக்காவில் கார் விபத்தில் இந்திய மாணவர்கள் 3 பேர் பலி. ஈழ இறுதிப் போரின் போது இனப்படுகொலை என்ற கனடா பிரதமரின் குற்றச்சாட்டை நிராகரித்த இலங்கை. ஈரானில் உள்நாட்டு போர் உருவாகலாம், எச்சரிக்கும் நிபுணர்கள். வரும் 90 நிமிடங்கள் பிரித்தானியாவை அச்சுறுத்தும் புதினின் பயங்கர ஏவுகணை. கனேடிய மக்களுக்கு காவல்துறையினர் விடுத்துள்ள எச்சரிக்கை. பலஸ்தீன அகதி முகாம் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல், மருத்துவர், ஆசிரியர் உட்பட பலர் பலி. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவு, இஸ்ரேல் பிரதமர் அதிருப்தி. ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு அனுரகுமார இரங்கல். ஈரான் ஜனாதிபதியின் மறைவுக்கு அனுரகுமார இரங்கல். உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவுக்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இரங்கல் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஈரான் தூதரகத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க நேற்று சென்றிருந்தார். இதன்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த இரங்கல் குறிப்பேட்டில் தனது இரங்கலை பதிவு செய்துள்ளார். பலஸ்தீன அகதி முகாம் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதல், மருத்துவர், ஆசிரியர் உட்பட பலர் பலி. பலஸ்தீன மேற்கு கரையில் உள்ள ஜெனின் நகரில் அகதி முகாம் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் அறுவை சிகிச்சை மருத்துவர் மற்றும் ஆசிரியர் உட்பட 7 பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. ஜெனின் நகரில் இயங்கி வரும் ஆயுதமேந்திய குழுக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அதில் பொதுமக்களே பலர் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ், பத்தா, இஸ்லாமிய ஜிஹாத் போன்ற ஆயுத குழுக்கள் நகரில் இயங்கி வருவதாக இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் அந்த தகவல் பொய்யானது என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த மருத்துவர் மற்றும் ஆசிரியர் சேவை நிலையங்களுக்கு செல்லும் போது தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவு, இஸ்ரேல் பிரதமர் அதிருப்தி. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உட்பட ஹமாஸ் அமைப்பின் தலைவர்களை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவு குறித்து இஸ்ரேல் பிரதமர் கடும் கோபத்தில் இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தீர்மானம் இஸ்ரேலின் ஜனநாயகத்துக்கு கடும் சவாலாக உள்ளதாக, இஸ்ரேலும் ஹமாஸும் சமமாக நடத்தப்படுவதே தனது கோபத்துக்கு காரணம் எனவும் இஸ்ரேல் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஹமாஸ் அமைப்பை இஸ்ரேலால் சமமாக நடத்த முடியாது என்று அமெரிக்க ஜனாதிபதியும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இஸ்ரேல் காசாவில் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா எந்த தகவலையும் வெளியிடவில்லை. 2022ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்காது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் கார் விபத்தில் இந்திய மாணவர்கள் 3 பேர் பலி.
அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாணம் அல்பாரெட்டா பகுதியில் நடந்த கார் விபத்தில் அமெரிக்காவால் இந்திய மாணவர்கள் ஆரியன் ஜோசி, ஸ்ரீயா அவர்சலா, அன்வி சர்மா ஆகிய 3 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றனர். மேலும் இந்த விபத்தின் போது காரில் இருந்த ரித்வாக் சோமவல்லி மற்றும் முகமது சியாகாத் ஆகிய 2 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கார் வேகமாக சென்றதே விபத்துக்கான காரணம் என தெரிய வந்திருக்கின்றது. இந்த விபத்தில் உயிரிழந்த ஸ்ரீயா அவர்சலா மற்றும் அன்வி சர்மா ஆகிய இருவரும் ஜார்ஜியா பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு படித்து வந்துள்ளனர். அதேபோல் ஆரியன் சர்மா அங்குள்ள ஆல்பர்டா உயர்நிலைப் பள்ளியில் சீனியர் வகுப்பில் படித்து வந்திருக்கின்றார். அந்த பள்ளியில் கிரிக்கெட் அணியிலும் அவர் இருந்து வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வரும் 90 நிமிடங்கள் பிரித்தானியாவை அச்சுறுத்தும் புதினின் பயங்கர ஏவுகணை. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் தற்பொழுது உக்ரைன் மீது பயன்படுத்தும் ஏவுகணைகளை பிரிட்டிஷ் தீவுகளை நோக்கி திருப்பிவிட முடியும் என்றும் அவைகளை தடுக்க வாய்ப்பில்லை என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ரஷ்யாவிலிருந்து இதுபோன்ற ஏவுகணைகளை ஏவினால் பிரித்தானியாவை அடைய சுமார் 90 நிமிடங்கள் ஆகும் என குறிப்பிடும் நிபுணர்கள் அவை எல்லா திசைகளிலிருந்தும் தாக்கக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் உக்ரைனிடம் இருக்கும் வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அளவு இல்லாததால் அத்தகைய தாக்குதலுக்கு எதிராக பிரித்தானியாவால் எதிர்வினையாற்ற முடியாத நிலை ஏற்படும் என தெரிவித்துள்ளனர். உக்ரைன் அளவுக்கு வான் பாதுகாப்பில் பிரித்தானியா இல்லை என்றே நிபுணர்களின் கருத்தாக இருக்கின்றது. மேலும் மேற்கு ரஷ்யாவிலிருந்து விமானமூடாக 500 கிலோ வெடிபொருளுடன் விடுவிக்கப்படும் ஏவுகணையானது 90 நிமிடங்களில் லண்டனை வந்தடைய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கின்றனர். ரஷ்யாவின் KH-101 ஏவுகணையானது ஐரோப்பாவின் எந்த பகுதியையும் தாக்கும் திறன் கொண்டது என்றும் மணிக்கு 600 மைல்கள் வேகத்திலும் பயணிக்கக்கூடியது என்றும் குறிப்பிடுகின்றனர். ஈரானில் உள்நாட்டுப் போர் உருவாகலாம், எச்சரிக்கும் நிபுணர்கள். ஈரானில் ஜனாதிபதியின் மரணம் மிக மோசமான உள்நாட்டுப் போரினை உருவாக்கலாம் என அரசியல் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி விபத்தில் மரணமடைந்தமை நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. தற்பொழுது ஜனாதிபதி ரைசியின் மரணம் அவரது இடத்திற்கான போட்டி அதிகார மையத்தில் உருவாக்கும் என்றே நிபுணர்கள் தரப்பின் கணிப்பாக உள்ளது. அப்படி ஒரு நிலை உருவானால் அது நாட்டில் கலவரங்களை உருவாக்கும் என்றும் குறிப்பிடுகின்றனர். ஈரான் நாட்டை பொறுத்தமட்டில் உண்மையான மொத்த அதிகாரமும் உச்ச தலைவரின் வசமே இருக்கின்றது, ஜனாதிபதியிடம் அல்ல. ஆனால் அதிகார பகிர்வு தொடர்பில் மோதல் ஏற்படும் என்றால் ஈரான் மீண்டும் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட வாய்ப்பு இருப்பதாக பிரித்தானிய வரலாற்றாசிரியர் அந்தோனி கிளீஸ் தெரிவித்துள்ளார். நாட்டின் அரசியலமைப்பு விதிகளின் அடிப்படையில் தற்பொழுது ஜனாதிபதி பொறுப்பு 68 வயதான முகமது மொக்பர் என்பவரிடம் ஒப்படைக்க வாய்ப்பிருக்கின்றது. இவர் உச்ச தலைவருக்கு மிக நெருக்கமானவர் என்றே குறிப்பிடுகின்றனர். இன்னொருவர் 55 வயதான முஸ்தபா கமேனி. இவர் உச்ச தலைவரின் மகன் ஆவார். இவர் ஜனாதிபதியாக தெரிவானால் நாட்டில் பெரும் விவாதங்கள் ஏற்படலாம் என்றும் குறிப்பிடுகின்றனர். கனேடிய மக்களுக்கு காவல்துறையினர் விடுத்துள்ள எச்சரிக்கை.
கனடாவின் ஒன்ராரியோ மாகாணத்தில் பழங்குடியின மக்கள் அதிகம் வாழும் பிரதேசம் ஒன்றில் ஆபத்தான போதை மருந்துகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நிசானவ் அஸ்கி என்ற பகுதியிலேயே மிகவும் ஆபத்தான போதை மருந்து வகைகள் புழக்கத்தில் அதிக அளவு காணப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மிதமிஞ்சிய போதை மாத்திரை பயன்பாட்டினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் அதிகரித்துள்ளதாகவும் அவ்வாறான சம்பவங்கள் அதிக அளவில் பதிவாகி வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை சில வகை போதை மருந்துடன் வேறு சில இரசாயனங்கள் கலக்கப்படுவதனால் இவை மேலும் ஆபத்தானதாக அமையக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஹெலி விபத்து, தளவாட சிக்கல்களால் விசாரணையில் உதவ முடியவில்லை அமெரிக்கா. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை மந்திரி உசேன் உட்பட 9 பேர் நேற்று அஜர்பைஜான் நாட்டில் உள்ள அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஹெலிகாப்டரில் நாடு திரும்பிய போது அஜர்பைஜான் ஈரான் எல்லை அருகே ஹெலி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஹெலி இருந்த அனைவரும் உயிரிழந்ததாக ஈரான் அரசு அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டது. இந்த விபத்து தொடர்பான விசாரணையை ஈரான் அரசு தொடங்கியிருக்கின்றது. ஹெலிகாப்டர் விபத்து ஏற்பட்ட பகுதியில் மோசமான வானிலை நிலவியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஹெலி விபத்து தொடர்பான விசாரணையில் உதவுமாறு அமெரிக்காவிடம் ஈரான் அரசு கேட்டுக்கொண்டதாகவும் தளவாட சிக்கல்கள் காரணமாக தற்பொழுது உதவி செய்ய முடியவில்லை எனவும் அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. இதுகுறித்து அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் செய்தியாளர்களிடம் குறிப்பிடுகையில், ஈரான் அரசு எங்களிடம் விசாரணைக்காக உதவி கோரியிருக்கின்றது. நாங்கள் உதவி செய்ய தயாராக இருப்பதாக தெரிவித்தோம். இதுபோன்ற ஒரு சூழலில் எந்த நாட்டின் அரசாங்கத்துக்கும் நாங்கள் உதவி செய்தோம். ஆனால் தளவாடங்களை கொண்டு செல்வது உள்ளிட்ட காரணங்களால் தற்பொழுது எங்களால் உதவி செய்ய முடியவில்லை. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக இரங்கல் தெரிவிக்கின்றோம். அதே சமயம் இப்ராஹிம் ரைசியின் கடந்த காலம் மாறிவிடாது. ஒரு நீதிபதியாகவும் ஈரானின் அதிபராகவும் அவரது கைகளில் ரத்தம் படிந்துள்ளது. ஈரான் மீதான அமெரிக்காவின் அடிப்படை அணுகுமுறை மாறப்போவதில்லை. ஈரான் மக்களின் மனித உரிமைகள், சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்க நாங்கள் தொடர்ந்து ஆதரவளிப்போம். ஈரான் அரசு தனது விமானத்தை பயங்கரவாதிகளுக்கு உபகரணங்கள் கொண்டு செல்ல பயன்படுத்தியது. எனவே ஈரான் அரசாங்கத்தின் மீதான அமெரிக்காவின் தடைகள் தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கும். மேலும் மோசமான வானிலை நிலவியதாக கூறப்படும் இடத்தில் 45 ஆண்டுகள் பழமையான ஹெலிகாப்டரை பயன்படுத்திய முடிவுக்கு ஈரான் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஈழ இறுதிப் போரின் போது இனப்படுகொலை என்ற கனடா பிரதமரின் குற்றச்சாட்டை நிராகரித்த இலங்கை. விடுதலை புலிகள் இலங்கை இராணுவத்துக்கு இடையிலான சண்டை 2009ஆம் ஆண்டு உச்சகட்டத்தை அடைந்தது. இந்த சண்டையில் ஆயிரக்கணக்கான ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்டனர், இளைஞர்கள் மாயமாகினர். விடுதலை புலிகளுக்கு எதிராக இலங்கை இராணுவத்தின் நடவடிக்கை இனப்படுகொலை என அறிவிக்க வேண்டும் என்று பல்வேறு நாடுகள் வலியுறுத்தின. ஆனால் இலங்கை அரசு குற்றச்சாட்டை மறுத்து வருகின்றது.
இந்த நிலையில் மே 18ஆம் தேதி தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாக கடைபிடிக்க கனடா பாராளுமன்றத்தில் ஒருமனதாக அங்கீகரிக்கப்பட்டது. இது தொடர்பாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிடுகையில், மோதலின் போது இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நீதி மற்றும் பொறுப்பேற்றல் இலங்கையில் அனைவரும் எதிர்கொள்ளும் இன்னல்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் வாதிடுவோம். 2023 ஆயுத போரின் போது நாட்டில் மனித உரிமைகள் மீறப்பட்டதற்கு பதிலளிக்கும் வகையில் 4 முன்னாள் இலங்கை அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக நாங்கள் பொருளாதார தடைகளை விதித்தோம். இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாக்கும் வலுவான நாடாக கனடா உள்ளது. கனடா மதம், நம்பிக்கை மற்றும் பன்மைத்துவ சுதந்திரத்தை மதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கு இலங்கை அரசு வாக்கு வங்கி அரசியலுக்காக விடுதலை புலிகளுக்கு எதிரான போரின் போது இனப்படுகொலை நடைபெற்றதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டுகிறார் என தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இனப்படுகொலை என்ற மூர்க்கத்தனமான குற்றச்சாட்டை இலங்கை அரசாங்கம் முந்தைய அனைத்து தகவல் தொடர்புகளிலும் திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் ஐநா சாசனத்தின் கொள்கைகளுக்கு மாறாக தனிநாடு வலியுறுத்தி விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட ஆயுதமேந்திய பிரிவினைவாத பயங்கரவாத மோதலின் முடிவுடன் தொடர்புடையது. விடுதலை புலிகள் இயக்கம் கனடா உட்பட உலகளவில் 33 நாடுகளில் பயங்கரவாத அமைப்பு என அறிவிக்கப்பட்டதாகும். இவ்வாறு இலங்கை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.